சென்னையை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எண்பதுகள்ல வழங்கப்பட்ட இந்த வீட்டு மனைகளுக்கு பல இடங்கள்ல பட்டா இல்லை நிறைய டெக்னிக்கல் காரணங்கள் இருந்துச்சு அதையெல்லாம் சரி செஞ்சு இன்றைக்கு இந்த பட்டாவை கொடுத்திருக்கிறோம் இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும் ஆனா இன்னைக்கு உங்க வீட்டில நீங்க நிம்மதியா தூங்கலாம் உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள் அரசு அதிகாரிகள் அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் இதன் மூலமா உங்களுக்கான அடையாளத்தை முகவரியை நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார் இந்த திட்டம் மட்டுமல்ல நம்முடைய திராவிட மாடல் அரசு அரசு இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு மகளிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு விடியல் பயண திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் இப்படி பல்வேறு திட்டங்கள் மக்களை தேடி மருத்துவம் இப்படி பல்வேறு திட்டங்கள் உயர்கல்வி படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் தமிழ் பெண் திட்டம் இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு அதே போல கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கு வர்ற ஜூன் மாதத்திலிருந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதுசாகவும் விண்ணப்பங்கள் பெறப்படும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து எடுத்துட்டு போற வகையில் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிட்டு இருக்கு அந்த வகையில் இந்த குறிப்பிட்டு சொன்ன இந்த வடசென்னை பகுதியை மேம்படுத்த ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறாங்க இன்னும் சொல்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாரம் ஒரு முறையாவது இதே வடசென்னைக்கு வந்து பல்வேறு திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறார் முதலமைச்சர்கள் செயல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்கள் காரணத்தால இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ச்சியில நம்பர் ஒன் உருவெடுத்து உருவெடுத்திருக்கு நான் உங்ககிட்ட கேட்கலாம் நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய திட்டங்களை சாதனைகளை நீங்க நாலு பேருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் இந்த அரசுடைய முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசனுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக ஆக மக்களாகி நீங்கள் செயல்பட வேண்டும் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பட்டாவை கொடுத்திருக்கோம் இதோடு இது முடிய போறதில்லை இந்த பகுதி மக்களுக்காக இன்னும் பதினெட்டாயிரம் பட்டாய் பட்டாக்களை தயார் செய்யப்பட்டு வருது விரைவில் அதையும் உங்கள்ட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா கொடுக்க இருக்கோங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காம உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் துறை செயலாளர்கள் பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அந்த குழுவினுடைய சிறப்பு அதிகாரி திரு மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல் வீட்டுமனை பட்டா பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் மீண்டும் ஒருமுறை முறை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்